எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. லக்ஷ்மி கடாட்சம் அத்தனை பேர் வாழ்க்கையிலும் ஆனந்தமாக கிடைக்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில் லக்ஷ்மி தேவி பரிபூரணமாக ஆனந்தமாக நமக்கு நன்மைகளை செய்ய வேண்டும். இப்போ நவராத்திரி வருது. செப்டம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தை நாம் வந்து ரொம்ப விசேஷமாக கொண்டாடணும். இது நான் இத்தனை நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள எங்கள் தெய்வம் எனக்கு லக்ஷ்மி கடாட்சம் வேணும்னு நீங்கள் நினச்சிருக்கலாம். எங்கள் வீட்டில் மகாலட்சுமி வாசம் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். எங்களுக்கு பணங்காசு நிறைய தங்கணும் சுவாமி அப்படின்னு நினச்சிருக்கலாம். நான் எத்தனையோ காலங்கள் முன்னேறணும்னு ஆசைப்பட்றேன், நல்லா உழைக்கிறேன், ஆனால் என்னால் முன்னேற முடியல அப்படின்னு நினச்சிருக்கலாம். சில பேருக்கு பார்த்தேன்னா லைஃப்பில் ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் இருக்கும், அந்த கோலை நான் அடையணும்னு நினைக்கிறேன், ஆனால் முடியல அப்படிங்கிற எண்ணம் இருக்கலாம். இந்த கொஸ்டின் மார்க் உள்ள அத்தனை பேருக்கும் ஆன்சர் ஷீட் கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான் உண்மை. உங்கள் வாழ்க்கையில் கேள்வி இருக்குது, எனக்கு அந்த கேள்வி ஒரு குறியாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பதில் கிடைக்கக்கூடிய காலம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டு முதல் அக்டோபர் ரெண்டாம் தேதி வரை இந்த நவராத்திரி காலத்தில் அம்பாளை நாம் எந்த அளவுக்கு அதிகமாக வழிபாடு செய்கிறோமோ, துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று தெய்வங்களை அதிகமாக வழிபாடு செய்ய செய்ய நமக்கு அதீத லாபம் கிடைக்க போகுது. இதை ஒரு முன்னோட்டமாக ஆரம்பிச்சுக்கிட்டு இந்த லக்ஷ்மி தேவியை, அதாவது துர்க்கை சரஸ்வதி நமக்கு பொதுவாக வந்துருவாங்க. இதில் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு லக்ஷ்மி இருக்கிறார். அந்த ராசிக்குரியவர்கள் அந்த லக்ஷ்மியை வழிபாடு செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் நீங்க ஆசைப்பட்ட எல்லாம் கிடைக்க போகுதுங்க. இந்த பதிவோடைய நோக்கமே என்னன்னா, நீங்க எல்லாரும் கோடீஸ்வரனாகணும், குபேரனாகணும், உங்க வீட்டுல லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கணும், உங்க வீட்டுல தெய்வ க அனுகூலங்கள் கிடைக்கணும், தெய்வம் வாசம் செய்யணும், மனசுல சஞ்சலங்கள் இருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையில சஞ்சலங்களே இல்லாம குழப்பமே இல்லாம அம்பாள் அந்த இடத்துல வீற்றிருக்கணும். அதற்கான பதிவு தான் இது.
நம்ம அந்த நவராத்திரியிலிருந்து இந்த மந்திரங்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டோம், நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மி தேவியை வழிபாட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஒன் இயரில் அந்த பலன் கிடைக்கும். ஒரு வருஷம் நான் எழுதித்தரேன், நம்பி செஞ்சு பாருங்க, குறித்து வச்சுக்கோங்க. ஒன் இயரில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குற காலம் இந்த நவராத்திரியில் இதுக்கு, ஏன்னா நம்ம ஏதோ ஒரு நல்ல நாளில் ஆரம்பிக்கணும், அதான் ஒரு விஷயம். செப்டம்பர் இருபத்தி ரெண்டு நவராத்திரி ஆரம்பம், அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலகட்டத்தில் துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி மூன்று சுவாமியை வழிபாட ஆரம்பிக்கிறோம். அதில் நம்ம ராசிக்குரிய லக்ஷ்மியை நாம் மூல மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிக்கிறோம். அந்த லக்ஷ்மி தேவியை வழிபாடு செய்ய போகிறோம். அந்த லக்ஷ்மி தேவிக்காக ஒரு யந்திரம், நான் சொல்கிற எந்திரத்தை உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ண போகிறேன், இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன். ஒரு வருஷம் உங்கள் லைஃப்பில் கடுமையாக இந்த பிரார்த்தனைகளை நீங்கள் செய்யும்போது, லக்ஷ்மி கிட்ட ரொம்ப கடுமையாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, தொடர்ந்து இருக்கணும், அவ்வளவுதான். அந்த லக்ஷ்மி தேவியோட கடாட்சத்தினால நம்ம வீட்டில் எல்லா மங்களகாரியமும் நடந்திருக்கும், சந்தோஷம் பெருகியிருக்கும், வாழ்க்கையில் நாம் நினைச்ச விஷயங்கள் கண்டிப்பாக நடந்திருக்கும். இதை நாங்கள் சவாலாக சொல்கிறோம், நடந்ததைத்தான் உங்களுக்கு பதிவு செய்கிறோம். நம்பினவரை மகாலட்சுமி கைவிட மாட்டா. ஓவர் நைட்டில் நிச்சயமாக நாமளும் சூப்பர் ஸ்டார் ஆக முடியுங்க. நம்பிக்கையோடு வாங்க. ஒவ்வொரு ராசியை பற்றி இப்போ பார்ப்போம் வாங்க, நல்லதே நடக்கும். Magara Rasi, மங்களங்கள் கூடும் Magara Rasi, மங்களத்தை விரும்பும் Magara Rasi. நல்லதை தான் நினைப்பாங்க. யான் இருக்கும் இடத்தில் இன்பங்கள் பெருக அப்படின்னு நினைக்கக்கூடிய Magara Rasi நேயர்களுக்கு அவங்களுடைய கோல் சக்சஸ் ஆகிறதுக்கான நல்ல வாய்ப்பு. நவராத்திரி நடக்குது, ரொம்ப அற்புதமாக நவராத்திரி நடந்துன்னு இருக்கு. இப்போ உங்களுக்கு இல்லை அம்பாளுடைய அனுகிரகம். எத்தனையோ வீடுகளில் கொலுவெலாம் வச்சுருப்பீங்க, எத்தனையோ வீடுகளில் நீங்கள் போய் பார்த்துருப்பீங்க கொலு, சுவாமி கோவிலுக்கு போயிருப்பீங்க, சக்தியை வழிபாடு பண்ணியிருப்பீங்க. அப்படிப்பட்ட மூணு சக்தியுமே உங்ககிட்ட வந்துட்டால் எப்படி இருக்கும்? ஆ, ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானே. ஏன் இது மாதிரி நாளெல்லாம் நம்ம விடணும்? விடக்கூடாது. ட்ரை பண்ணி பார்ப்போமே. என்ன நான் சொல்கிறது, இது மாதிரி நாளை நம்ம விடாமல் ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன செய்யுங்க, இப்போ நவராத்திரி இன்னும் அக்டோபர் ரெண்டு வரைக்கும் இருக்குது. இந்த காலத்தில் ரொம்ப சிம்பிளாக ஒரு ஐடியா கொடுக்குறேன் உங்களுக்கு. சரி, கொஞ்சம் தள்ளி போயிட்டா நம்ம செய்யுங்க, ரெண்டுக்குள்ளே செய்கிறதுக்கே ட்ரை பண்ணுவோமே.
ஒரு நாள் முடிவு பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு என்ன கோல், இந்த ஒரு வருஷத்தில் நான் என்ன சாதிக்கணும், என்ன நடத்தணும், எனக்கு என்ன வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கங்க. மகர ராசிக்காரவங்க என்ன வேணாலும் முடிவு பண்ணுங்கள், நடக்கும். முடிவை பண்ணிவிட்டு, ஏன்னா உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதை பற்றிலாம் பார்க்காதீங்க. நம்ம ஆசைப்படுறது எல்லாமே நடக்க தான் போகுது. அதில் முடிவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு நாள் முடிவு பண்ணி காலையில் பிள்ளையாரை கும்பிடுங்க. முதல்ல நவராத்திரியில் எல்லா நாளும் நல்ல நாள் தான். விநாயகரை வணங்குங்க. பிள்ளையாரப்பா, நான் இது மாதிரி இதை முடிவு பண்ணியிருக்கிறேன், எனக்கு இதை நடத்தி கொடுங்க அப்படின்னு பிள்ளையார்கிட்ட ஒரு சங்கல்பம் வாங்கிக்கோங்க, உறுதிமொழி எடுத்துக்குங்க. பிள்ளையாரை வணங்க. அருகம்புல் சாத்திட்டு எருக்க மாலை முடிஞ்சால் ஒரு எருக்க மாலையை சாத்திட்டு பிள்ளையாருக்கு ஒரு அச்சு வெள்ளத்தை வச்சு நிவேத்தியம் பண்ணி காலையில் உறுதிமொழி எடுத்துங்க. அன்றைக்கி சாயந்தரம் என்ன பண்ணுங்கன்னா, அன்றைக்கி சாயந்தரமே செய்யணும். ஒரு அஞ்சு மணி வாக்குலேயே இல்லை சாயந்தரம், அதாவது இந்த கொலு வச்சுருப்பா, கொலு பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம இதை பண்ணிடணும். அன்றைக்கி சாயந்தரம் ஒரு மூணு சக்தியை வணங்குறோம். துர்க்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. இந்த மூன்று சக்தியை மகர ராசிக்காரர்கள் வணங்குறீங்க. எப்படி வணங்குறீங்கன்னா, உங்களோட வீட்டில் வெள்ளி விளக்கு, வெள்ளி விளக்கு இருந்தால் வெள்ளி விளக்கு, இல்லைன்னா பித்தளை விளக்கு, மூணு விளக்கு ஏற்றுங்க. மூணு விளக்கு ஏற்று மகர ராசிக்காரர்கள் அந்த மூணு விளக்கிலையும் ஒரு லெக் ஒரு விளக்குக்கு துர்க்கைன்னு பேர் வைங்க, ஒரு விளக்குக்கு லக்ஷ்மின்னு பேர் வைங்க, ஒரு விளக்குக்கு சரஸ்வதின்னு பேர் வைங்க. வச்சுட்டு அந்த துர்க்கைங்கிற விளக்கில் துர்க்கையுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. லக்ஷ்மியுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி லக்ஷ்மிக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லி லக்ஷ்மிக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. சரஸ்வதியுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி சரஸ்வதிக்கு காயத்ரி மந்திரத்தை சொல்லி குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. முடிச்சது பிறகு இந்த மகர ராசிக்கான லக்ஷ்மி யாருன்னா கஜலக்ஷ்மி. இப்போ மீண்டும் அதே லக்ஷ்மியோடைய அந்த விளக்கில் இன்னும் ஒரு நூற்றி எட்டு தடவை ஓம் ஸ்டீம் கஜலக்ஷ்மியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் ஸ்டீம் கஜலக்ஷ்மியே நமக சொல்லிட்டு மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டோத்தரத்தை சொல்லி முடிங்க. இல்லை யூடியூப்பில் போட்டு ஓட விடுங்க. முடிச்சுட்டு அந்த அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. சக்கரை பொங்கல்னு சொல்லுவாள், சக்கரை பொங்கல் நிவேத்தியம். அதே மாதிரி அது என்ன சொல்லுவா, மாதுளை பழம். அந்த மாதுளை பழத்தை எடுத்துகிட்டு அந்த சொலையெல்லாம் வச்சு அங்கே நிவேத்தியம். அடுத்தது ஒரு டம்ளர் பால், நல்லா அந்த பாலில் நல்லா சர்க்கரை ஏலக்காய்லாம் இருக்கணும், போட்டு அந்த அம்பாளுக்கு பாலை நிவேத்தியம் பண்ணி எல்லாரும் குடிங்க. அந்த மகர ராசிக்காரர்களுக்கு அரசாங்க சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். அதிகார சம்பந்தப்பட்ட எல்லா விஷயமும் சக்ஸஸ் ஆகும். வீடு, இடம், பூமி லாபம் ஏற்படும். கல்யாண சந்தோஷம் ஏற்படும். இது நடந்தே தீரும். இவ்வளவுதான். இது ரொம்ப சிம்பிள் மேஜிக்கு. இந்த பரிகாரம் இந்த நாளை மிஸ் பண்ணாதீங்க. இதை முடிச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, மகர ராசிக்காரவங்க எவ்ரி ஃப்ரைடே, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகர ராசிக்காரர்கள் இதே கஜலட்சுமியை கார்த்தால நூற்றி எட்டு தடவை, சாயர்ச்ச நூற்றி எட்டு தடவை ஒரு தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அன்றைய தினத்தில் ஓம் ஸ்ரீ கஜலட்சுமியே நமகங்கிற மந்திரத்தை தொடர்ந்து சொல்லுங்க. லக்ஷ்மி அஷ்டகத்தையும் லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தையும் சொல்ல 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 உங்கள் வீட்டில் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையை வா உங்கள் வசமாக ஆக்குவாள். நம்பி செஞ்சு பாருங்க. ஒரே வருஷத்துல நீங்க என்ன கோலை நீங்க பிள்ளையார்ட்ட சொன்னீங்களோ அந்த கோலை அந்த மூணு சக்திகளும் உங்களுக்கு நடத்தி கொடுப்பாங்க. சகோதர சகோதரிகளே, நண்பர்களே, நீங்க அவசியம் செல்ல வேண்டிய ஒரு கோவில் ஸ்ரீபுரம் பொற்கோவில். பொற்கோவிலுக்கு போயிட்டு வாங்க. நாராயணி பீடம் போயிட்டு வாங்க. அவசியம் அந்த பொற்கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்துட்டு அந்த அம்பாளுடைய படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணுங்க. அந்த பொற்கோவிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நீங்கள் இதுக்கு முன்னாடி எத்தனையோ தூரம் போயிட்டு வந்திருக்கலாம். இந்த பதிவு கேட்ட பிறகு போயிட்டு வாங்க. ஏன்னா அந்த லக்ஷ்மி, அந்த நாராயணி உங்களுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அவசியம் நீங்கள் இந்த பதிவு கேட்ட பிறகு ஒரு நாள் முடிவு பண்ணிட்டு கண்டிப்பாக உங்களுக்குரிய அந்த நாளிலேயே, உங்களுக்கு நான் சொன்ன அந்த கிழமையிலேயே பொற்கோவில் போயிட்டு வாங்க. பொற்கோவிலில் போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு, அம்மா எங்கள் வீட்டில் நீ இருந்து எனக்கு நல்லதை கொடுக்கணும் சக்தியம்மா அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி அந்த நாராயணியை நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நம்புறீங்களோ அந்த நாராயணி செல்வ வளத்தை கொடுக்க போறாள். அதே மாதிரி நான் ஒரு எந்திரம் சொன்னேன் இல்லைங்களா, ஸ்ரீ சக்கர எந்திரம்னு பேர். உங்கள் பக்கத்தில் எங்கே கடை இருக்குன்னு பாருங்கள், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் இருக்காங்கன்னு பாருங்கள், அவங்கள்ட்ட சொல்லி ஸ்ரீ சக்கர எந்திரம் இப்போல்லாம் மேக்சிமம் கையில் போடுறது இல்லை, எல்லாம் கம்ப்யூட்டரில் தான் வருது. அந்த கம்ப்யூட்டர்லேயே இருக்கும் அந்த ஸ்ரீ சக்கர எந்திரம். ஆனால் செப்பு எந்திரம் வாங்குங்க, செப்பு தகடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எந்திரத்தை வாங்கி எந்திரத்தை ஃப்ரேம் போடுங்க. ஆனால் கண்ணாடி போடாமல் ஃப்ரேம் போடுங்க. ஃப்ரேம் மட்டும் போடணும், கண்ணாடி இருக்கக்கூடாது. அந்த எந்திரத்தில் முன்னாடி கண்ணாடி போட்டுட்டா அதோட பவர் இருக்காது. அந்த எந்திரத்தை வாங்கி அந்த எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. எந்திரத்தை வச்சு இந்த மந்திரங்களை சொல்லுங்க. அம்பாள் அந்த ஸ்ரீ சக்கரத்தில் உட்காருவா, உங்களுக்கான லக்ஷ்மி தேவி அனுகிரகம் பண்ணுவா. உங்க வீட்டில் ஸ்ரீ சக்கர எந்திரம் இருந்ததுன்னா நீங்க நிச்சயம் சொல்றேன், உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய அனுபவத்தை, மிகப்பெரிய லட்சியத்தை, மிகப்பெரிய சந்தோஷத்தை அடைவீர்கள். நம்புங்க. நாராயணி அம்பாளை வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீ சக்கரத்தை வாங்கி வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் நல்லா இருக்க போறீங்க, நல்லது நடக்கும். ஒவ்வொரு ராசிக்குரிய இந்த லக்ஷ்மி தேவி வழிபாடை பத்தி நான் உங்கள்கிட்ட சொன்னேன். அது மட்டும் இல்லாம நம்ம லைஃபோடைய அச்சீவ்மெண்ட், சக்சஸ் ஆகணும் அப்படின்னா நாம் சில விஷயங்களை பின்பற்றணும். முதல் செய்தி, நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். நம்ம மனசுல தர்மம் இருக்கணும். இந்த தர்மம் இருந்தால்தான் நமக்கு ஞானம் ஏற்படும். நம்ம லக்ஷ்மி நம்ம வீட்டில் வாசம் செய்யணும், பணம் நம்ம வீட்டில் தங்கணும், பீரோவில் கட்டுக்கட்டாக பணம் இருக்கணும், நகை விலை ஏறிக்கிட்டே இருக்கு, ஆனால் அந்த நகை நம்ம வீட்டுக்கு வரணும், நம்மளும் வாங்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல நிறைய பவுனு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நம்ம பிள்ளைங்களுக்கு நல்ல தொழில் வளங்களை வச்சு கொடுக்கணும், நாம் நல்லா படிக்கணும், நம்ம எடுக்கிற காரியங்கள்லாம் சக்ஸஸ் ஆகணும், வெற்றி அடையணும், பிஸ்னஸில் போட்ட காசை எடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசில் தர்மம் இருக்கணும். தர்மம்னா என்னன்னா, தீதும் நன்றும் பிறர் தரவாரா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா? நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ, வன்மத்தோடு ஒரு விஷயத்தை பார்த்தால் அது வன்மமாக தெரியும். நாம நல்ல விதமாக பார்த்தால் நல்ல விதமாக தெரியும். அப்ப மன தர்மம்ங்கிறது நல்லதை பார்க்கிறது. அவன் எப்பேற்பட்ட அயோக்கியனா கூட இருக்கலாம், அவன் எப்பேற்பட்ட கெட்டவனாக இருக்கலாம், அவனையும் மன்னிக்கக்கூடிய ஆற்றலில் பார்த்தால் நமக்கு தர்மம் இருக்குன்னு அர்த்தம். நாம தப்பு பண்ணக்கூடாது, நாம தப்பு பண்ணக்கூடாது. யாரு தப்பு பண்ணா என்ன? தப்புன்னா என்ன? ஒருத்தவங்க மனசை நோகடிக்காம இருக்கிறது. தர்மம் நமக்குள்ள இருக்கணும். அப்ப ஞானம் ஏற்படும். தர்மத்தை கொடுக்கிற தேவதை ஞானத்தை கொடுக்கிறாள். அப்ப சரஸ்வதி ஆட்டோமேட்டிக்கா உள்ள என்ட்ரி ஆயிடுறா. இந்த சரஸ்வதி உள்ள வந்துட்டா அப்படின்னா நமக்கு ரெண்டாவது விஷயம் லக்ஷ்மி தானா வந்துருவா. சரஸ்வதி வராம லக்ஷ்மி வரவே மாட்டா. அப்ப தர்மம் பண்ணணும், தர்ம சிந்தனை இருக்கணும். தர்ம சிந்தனை இருக்கிறதுக்கு மந்திரங்களை நாம நிறைய படிக்கணும். நல்ல எண்ணம்னு சொல்லுவான். நிறைய நல்ல எண்ணங்களை தெரிஞ்சுக்கணும்னா நிறைய நல்ல மந்திரங்களை சொல்லிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு யூடியூப் இருக்கு, போட்டு ஓட விடுங்கோ. என்ன மந்திரம் நினைக்கிறீங்களோ, இந்த அதுவும் லக்ஷ்மி தேவி மந்திரமா, துர்கா மந்திரம், சரஸ்வதி மந்திரம் போட்டு ஓட விடுங்கோ. நீங்கள் அந்த மந்திரத்தை படிங்கோ. படிக்க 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 என்னென்னா நமக்குள்ள நல்ல எண்ணம் தானாக ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும். அப்போ நல்ல எண்ணம் வந்த பிறகு ஞானம் வந்துடுத்து. ஞானம் வந்த பிறகு மகாலட்சுமி உள்ள என்ட்ரி. மகாலட்சுமி எப்படி என்ட்ரி ஆவான்னு நமக்கு தெரிஞ்சுக்கலாம். எப்படி தெரியுமா? நமக்குள்ள ஒரு வைராக்கியம் ஏற்படும். சார் நான் முடிப்பேன் சார், நான் செய்வேன் சார். ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, நீங்க பிரதம மந்திரி ஆகிறதா இருந்தாலும், நீங்க முதலமைச்சராக ஆகணும்னு நினைச்சாலும், நீங்க எப்பேற்பட்ட தொழில் நிபுணராக வரணும்னு நினைச்சாலும், உங்க ஜாதகத்துல அந்த எண்ணம் அந்த ஜாதகத்துல இருக்கிறதுனால தான் உங்களுக்கு அந்த எண்ணமே வருது.
ஜாதகத்தில் ஒரு விஷயம் இல்லைன்னா அது உங்களுக்கு எண்ணத்தில் வராது. அப்போ உங்கள் மனசில் ஒன்று தோணி இருக்கு அப்படின்னா அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குன்னு அர்த்தம். இல்லாத ஒன்று உங்களுக்கு வர வாய்ப்பே இல்லை. நான் கலெக்டர் ஆகணும்னு ஒருத்தவன் நினைக்கிறான்னா அவனுக்கு ஜாதகத்தில் இருக்கு. மருத்துவர் ஆகணும்னு நினைக்கிறான்னா அவன் ஜாதகத்தில் இருக்கு. அப்போ அதுக்கான முயற்சி எடுக்கணும். புரிகிறதா? ரொம்ப சிம்பிள். அப்போ அந்த வைராக்கியம் வரும்போது லக்ஷ்மி வந்துடுவா. நமக்கு வாழ்க்கையில வெற்றி தோல்விகளை நிர் நிர்ணயம் பண்றது வைராக்கியம்தான். நான் ஜெயிப்பேன் சார், நான் என் முடிவில் விட மாட்டேன், என் கொள்கையில் விட மாட்டேன், எனக்குன்னு ஒரு நான் ஒரு ஒப்பீனியன்ட் வச்சிருக்கிறேன், நான் இப்படி தான் இருப்பேன், என் இலக்கை அடைஞ்சிட்டு தான். அதுதான் சொல்லுவேன், சுவாமி கிட்ட வணங்கும் போது கூட ஒரு கோரிக்கையை வச்சு முதல்ல வணங்குப்பா, அது முடிஞ்ச பிறகு அடுத்த கோரிக்கை வை. ஒரு கோவிலுக்கு போனோம், திருப்பதிக்கே போகிறோம்னா இந்த மாத கடன் எனக்கு முதல்ல அடன்னு தான் நம்ம கேட்கணும். அப்புறமா தான் அடுத்த கோரிக்கை. அந்த மாதம் கடன் முடிஞ்சாதான் அடுத்த கோரிக்கை போகும். பத்து கோரிக்கை வச்சா அவர் எதை பண்ணுறதுன்னு தெரிய மாட்டேங்கிறது. அப்போ நமக்கு வைராக்கியம் இல்லை, கோலை கரெக்டாக நம்ம சரி பண்ணலை, கோலை நம்ம முதல்ல முடிவே பண்ணலை. ஒன் பை ஒன்னாய் பத்து கோல் இருக்கும் நமக்கு, அதில் எதை முதல்ல சுவாமி கிட்ட வைக்கிறோம்? வைராக்கியம். அதான். அப்போ வைராக்கியம் முடிவாயிட்டுனா லக்ஷ்மி உள்ளே வந்துடுவா. லக்ஷ்மி வந்துட்டானா துர்க்கை ஜெயத்தை கொடுத்துருவாள், வெற்றியை கொடுத்துருவாள். சகோதரர்களே, நண்பர்களே, இந்த மூன்று சக்தியும் உங்களை ஆளக்கூடிய நேரம். இந்த மூன்று சக்திகளும் உங்களை ஆளக்கூடிய நேரம். உங்கள் ஆளுமை நிச்சயமாக வளரக்கூடிய நேரம். வாழ்க்கையில் பெரிய வெற்றியை பெற போறீங்க. நிச்சயம் கோடீஸ்வரர்கள் ஆவீங்க. ஒரு வருஷ காலம் இந்த பயிற்சியை செஞ்சு பாருங்க, நல்ல மாற்றம் நடக்கும், நல்லது நடக்கும். நல்லதை செய்வாள் அபிராமி, நல்லதை மட்டும் செய்வாள் அபிராமி.